Nee Naan Kaadhal சீரியலை இன்னிய எபிசோடை பொறுத்தளவு மீண்டும் சாப்பிட்றதையே காமிக்கிறாங்க. ஸோ சாப்பிட்றதுல ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தர் ஊட்டிக்கிட்டாங்க இல்லையா? அப்போ நம்ம raghav வேணும்னே அபிக்கு அதிகமாக எடுத்து ஊட்டுறதும், நம்ம abi raghav பழி வாங்குறங்கிற பேரில் உரப்பாக எடுத்து raghav வாயில் ஊட்டுறதும் ரொம்பவுமே ஃபன்னாக போணுச்சு. ஸோ நம்ம abi வந்து பார்த்திங்கன்னா சும்மா எக்கச்சக்கமாக சாப்பிட்டுட்டாங்களாட்டுக்கு. அதனால் வந்து அவங்களுக்கு அஜீரணம் ஆகாமல் கொஞ்சம் வயிறு சரியில்லாமல் இருக்குது. இப்போ நம்ம ஆகாஷ் இருந்துக்கிட்டு உங்களுக்கு என்ன இப்போ உடம்பு சரியாகணும், வாங்க ஒரு டான்ஸை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பாட்டை போட்டுட்டு டான்ஸ் ஆடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆகாஷ் போயிட்டு தனியாக அங்கே இருக்கிற ஒரு இதில் உக்காடுறாரு. அந்த நேரம் பார்த்து ஃபேனு கழுண்டு அப்படியே ஆகாஷ் மேலே விழ வருது. எப்படியோ நம்ம அபியோட அப்பா பார்த்துட்டு ஆகாஷை நவுத்திடுறாரு. இருந்தாலும் அவரோட ஷோல்டர்லேயே ஃபேன் விழுந்துருது. இப்போ என்ன நடக்கும், நம்ம anu வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ராசி தான் இப்படி ஆகாஷுக்கு ஆகுது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கு நடுவுற இங்கே மருதாணி போடுறது. ஸோ ப்ரொமோவிலேயே பார்த்துருப்போம், எதுக்கு ஆம்பளைங்க பொம்பளைங்க கையிலேயே போட்டுக்கிட்டு ஒரு சேஞ்சுக்கு பொம்பளைங்க ஆம்பளைங்க கையில் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா டாஸ்கே மாற்றி விட்டுட்டு கையில் மருதாணி போட்டு விடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம anu வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம ராசியால் தான் இப்படி ஆகாஷுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் நாளைய எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு.